வணக்கம், வாழ்க வளமுடன். அழகு குறிப்புகள் பற்றி நான் படித்த ஒரு பதிவை தான் உங்களுக்கு சொல்கிறேன். மூக்கின் பராமரிப்பு. இது என்னடா இது மூக்கின் பராமரிப்புனா என்ன? ஏற்கனவே தலை பராமரிப்பு, முடி பராமரிப்பு, பல்லு பராமரிப்புன்னு போயிட்டுருக்குது. இப்போ மூக்கு பராமரிப்பா? ஆமாம். ஏன்னா சில பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மூக்கை சுற்றி மூக்கின் மேல் ஒரு டிஸ்கலரேஷன் இருக்கும். அதை ஒயிட் ஹெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிளாக் ஹெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்கும். அது அவங்களோட முகத்தோற்றத்தையே கொஞ்சம் குறைத்து காமிக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம் ஏன்னா சில குறிப்புகள். வாரம் ஒரு முறை நீராவி பிடிக்க வேண்டும். அதாவது ஸ்டீம், அது செஞ்சால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது இல்லாமல் ரெண்டு ஜாதிக்காய், ரெண்டு மாசிக்காய், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை சேர்த்து நல்லா அரைத்து அதை தேய்த்து கழுவலாம். தோலுடன் அரைத்த தக்காளி விழுது இரண்டு டீஸ்பூன், பார்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் இரண்டையும் கலந்து மூக்கை சுற்றி வாரம் இருமுறை தேய்த்து கழுவலாம். மூக்கின் மேல் பரு வந்தால் மறைய நாளாகும். அந்த இடத்தை நான்கைந்து முறை திரும்ப திரும்ப வந்தால் முகத்தில் தழும்பு ஏற்பட்டுவிடும். இதற்கு ஒரு டீஸ்பூன் பால் பவுடருடன் அரை டீஸ்பூன் உருளைக்கிழங்கு ஜூஸ் கலந்து மூக்கின் மேலிருந்து கீழாக அப்பி அரை மணி நேரம் அப்படியே வைத்திருந்து கழுவுங்கள். தினமும் இப்படி செய்து வர மூக்கின் மேலிருந்த பருக்கள் மறையும். ஜாதிக்காய், மாசிக்காய், தக்காளி ஆகியவற்றை மூக்கினுள் பெரிய அந்த சருமத்தை மறைக்கும் மேலே வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு தடவலாம். அப்படி தடவும் போது அந்த டிஸ்கலரேஷன்லாம் மறையும்னு சொன்னாங்க. கண்ணாடி அணிபவர்களுக்கு மூக்கின் ஓரங்களில் கோடு போல் வந்து, ஏன்னா அந்த நோஸ் பேடுன்னு சொல்லுவாங்க, அதை அழுத்துறதுனால கலரும் மாறி இருக்கும். தினமும் குளிக்கச் செல்வதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன் மூக்கை சுற்றி பாதாம் ஆயிலை தடவுங்கள். கோடு மறைந்து இயற்கையான நிறத்துக்கு தோல் மாறிவிடும். டீனேஜ் பெண்களுக்கு மூக்கை சுற்றி சொரசொரப்பாக சிறு முற்கள் முளைத்தது போல் காணப்படும். இது ஹார்மோன் மாற்றங்களால் ஏற்படும் ஒரு பிரச்சனை. ஐஸ் கட்டிகளை மெல்லிய மஸ்லின் துணியில் வைத்து ஐந்து நிமிடம் முகத்தில் ஒத்தடம் கொடுங்கள். பிறகு மெதுவாக ஒரு விதவிதப்பான வெந்நீரில் காட்டன் துணியை தேய்த்து பிழிந்து முகத்தில் ஒத்தி எடுங்கள். முள் போன்று சொரசொரப்பாக இருந்த இடம் கொஞ்சம் வழவழப்பாக மாறிவிடும். ஆண்களுக்கு மூக்கின் நுனியில் பருக்கள் வந்து அவற்றை கைகளால் அழுத்துவதால் அவள் அது மிக பெரிதாக மூக்கின் ஒரு ஷேப்பையே மாற்றிடும். மூக்கின் மேலும் மூக்கை சுற்றியும் எண்ணெய் பசை அதிகமாகும் போது முதலில் ஒயிட் ஹெட், பிளாக் ஹெட்ஸ் போன்ற ஒரு தோற்றம் வரும். கிளிசரின் சோப் கொண்டு முகத்தை சுத்தம் செய்யும் போது மூக்கையும் நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். காட்டன் பஞ்சை கொண்டு வெந்நீரால் ஒத்தி எடுக்கும்போது அவை வெளியே வந்துவிடும். எனும் ஹோமியோபதியில் சில நல்ல சோப்புகள் உண்டு.
Dermaid, New Look, K sulphur சோப்புன்னு நல்ல பிராண்டட் சோப்ஸ் கிடைக்கும். ஆன்லைனில் கூட இப்போ எல்லாம் அவைலபிளாக இருக்குது. வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன்.